செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய அணு தளம் மீது தாக்குதல் நடாத்தும் நோக்கிலா அல்லது வேறு ஏதோ இன்னும் ஒரு நோக்கிலா என்று தெரியவில்லை. ஆனால் 5க்கும் மேற்பட்ட அடையாளம் தெரியாத ஆளில்லா விமானங்கள் நெருங்கி இருக்கின்றன. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அமெரிக்காவினுடைய அணு ஆயுத தளம் ஒன்று இருக்கிறது நெதர்லாந்திலே. நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக சொல்ல போனோம் ஜெர்மனியினுடைய எல்லைக்குட்பட்ட ஒரு பிரதேசம் என்றும் சொல்லலாம் இதனை. ஆனால் நெதர்லாந்தில் தான் இது இருக்கிறது. அதில் குறிப்பாக மிக முக்கியமாக இதனை அண்மித்து இருக்கக்கூடிய முதலில் அந்த விமானப்படை தளத்தினுடைய பெயரை உங்களுக்கு குறிப்பிட வேண்டும் இல்லையா? அந்த விமானப்படையினுடைய பெயர் தளம் குறிப்பாக நாங்கள் அழைப்பது, அதாவது நெதர்லாந்தினுடைய ஆயுதங்கள் அங்கு இருந்தாலும் அது அமெரிக்காவினுடைய ஒரு தளமாகத்தான் கருத்து கொள்ளப்படும் பெரும்பாலுமே. வால்கல் விமான தளத்தினுடைய பகுதிகள் தான் அங்கு இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அணு ஆயுத தளங்கள் மற்றும் நெதர்லாந்தினுடைய F-35 தாக்குதல் விமானங்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இந்த வால்கல் ஏர் தளம், அதாவது வான் தளம் என்பது குறிப்பாக சொல்ல போனோம் என்றால், இன்று இந்த செய்தி வெளிவந்திருந்தாலும் இந்த தகவல்கள் பதிவாகி இருப்பது சனிக்கிழமையான தினம். சனிக்கிழமையினுடைய இரவு 7 மணி முதல் 9 மணி வரையான இலங்கை இந்த நேரப்படி GMT 6 மணியிலிருந்து 8 மணி வரை என்று கொள்ளலாம். 18 மணியிலிருந்து 20 மணி நேரம் வரை யான காலப்பகுதியில் ஜெர்மனியினுடைய அந்த வரையறை நாங்கள் சொன்னோம் இல்லையா, ஜெர்மனியினுடைய எல்லை பகுதியிலே குறிப்பாக இந்த ஆளில்லா விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இந்த வால்கல் விமான தளத்திற்கு மிக அருகிலே இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அது பாதுகாப்பு படைகளினுடைய அலுவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இது கருதப்படுகிறது. ராய்டர்ஸ் தான் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதாவது டச் நெதர்லாந்தினுடைய படைகளை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனோம் என்றால், இந்த தாக்குதல் சம்பவத்துக்காக வந்ததா அல்லது எங்கிருந்து இந்த தகவல்கள், அதாவது இந்த ட்ரோன் விமானங்கள் வந்தன என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. குறிப்பாக நாங்கள் இந்த தகவல்களை வழங்குகின்ற போது இந்த நிமிடத்திலே இப்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை தான் உங்களுக்கு வழங்குகிறோம். அதிலிருந்து பார்க்கக்கூடிய தகவல்களை பார்த்தோம் என்றால், நெதர்லாந்தினுடைய ஒரு விமானப்படை தளத்துக்கு இது நடந்தாலும் விமானங்கள் பயணிக்கக்கூடிய விமான நிலையம் ஒன்றும் இதன் காரணமாக சனிக்கிழமை இரவு மூடப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எயின்ஹோவன் சர்வதேச விமான நிலையம் சில மணித்தியாலங்களுக்கு தன்னுடைய விமான பயணங்களை நிறுத்தி வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நவம்பர் 2ஆம் திகதி முதல், அதாவது அக்டோபர் 31 முதல் நவம்பர் 22ஆம் தேதி வரை, அக்டோபர் 31, இந்த அக்டோபரினுடைய 31ஆம் திகதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 3 இரவுகள் இந்த பெல்ஜியமில் இருக்கக்கூடிய கிளெயின் புரோகல் விமான தளத்தையும் சில ஆளில்லா விமானங்கள் நோட்டமிட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் மற்றொரு பகுதியாக இதனை கருதி கொள்ளலாம் என்றும் பெல்ஜியத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதனையும் வைத்து பார்க்கின்ற போது ஏற்கனவே பெல்ஜியமிலே வந்த அந்த ஆளில்லா விமானங்கள் எஸ்பியோனேஜ் திட்டத்தின் மூலம் அவர்கள் தடுத்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இதனை தடுத்து நிறுத்துவதற்கு முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து குறிப்பாக Denmark, Lithuania, Finland, Estonia, Romania, German மற்றும் பெல்ஜியம் ஆகிய ஐரோப்பிய நாடுகளிலே இவ்வாறு ஆளில்லா விமானங்களினுடைய நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் இந்த நெதர்லாந்திலே வந்த இந்த ஆளில்லா விமானத்தை நோக்கி தங்களினுடைய படை வீரர்கள் நிலத்திலிருந்து சுட்டதாகவும், என்றாலும் அதற்கு எவ்வித பாதிப்புகளும் இல்லாமல் அவைகள் தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவற்றை யார் அனுப்பினார்கள் என்பது தொடர்பில் தகவல்கள் இல்லை. ஆனால் பெரும்பாலும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன, ரஷ்யா இதனை அவர்களினுடைய வேவு பார்க்கும் நடவடிக்கைகளுக்காக ஐரோப்பிய நாடுகளிலே அனுப்பி வைத்ததா என்பது தொடர்பில் சில தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவரை அவைகள் உறுதி செய்யப்படவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். வான் பாதுகாப்பு முறைகள் எங்கே சென்றன என்பதுதான் எழுப்பப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.